1980வது வருஷங்களோட இறுதியில் அமெரிக்காவில் இருக்கிற புளோரிடா நெடுஞ்சாலைகளில் ஒரு நிழல் உருவம் வேட்டையாடிச்சு. ஒவ்வொரு ஹைவே டிரைவரும் சுட்டுக் கொல்லப்பட்டு அவங்களோட உடம்பு சாலையோர புதர்களில் அனாதையாக வீசப்பட்டது. புளோரிடா மாநிலம் முழுக்க பீதி பரவன நிலையில காவல்துறை ஒரு தீவிர வேடுதல் வேட்டையை தொடங்கினாங்க. அப்பாவி ஓட்டுநர்களை வேட்டையாடுற இரக்கமற்ற கொலையாளியை அவங்க தேடினாங்க. அந்த நபர் யாரு? இது ஏன் செய்யப்பட்டது? இதுதான் இன்னைக்கு நம்ம கேட்க போற real incident as a novel ஃபார்மேட்ல. டிசம்பர் 1, 1989, அமெரிக்காவின் வலூசியா கவுண்டி, புளோரிடா. நெடுஞ்சாலைக்கு அருகே ஒரு வனம். மாலை சூரியனின் ஆரஞ்சு நிறக்கதிர்கள் தரையில் நீண்ட விரல்களைப் போல கோடுகளை வரைந்தன. காரின் என்ஜினை அணைத்த பிறகும் அதன் டிக் டிக் என்ற வெப்ப ஒலி அந்தி நேரத்தின் அமைதியை குலைத்தது. அங்கே மாலை வேளையில் சற்றே ரிலாக்ஸ் செய்ய நண்பர்கள் இருவர், கைகளில் ஒரு சின்ன பீர் பாட்டில். புளோரிடாவின் ஈரப்பதமான காற்று அவர்கள் மேல் கவிழ்ந்தது. அந்த குளிர்காற்றை மீறி வேர்வையால் சட்டை உடம்போடு ஒட்டிக்கொண்டது. காரின் கதவை மெதுவாகத் திறந்து புதர்களை நோக்கி நடந்த அந்த இரு நண்பர்களின் காலணிகளுக்கு கீழே காய்ந்த சருகுகள் நொறுங்கும் சத்தம் கேட்டது. நடந்து கொண்டிருந்த இருவர்களில் ஒருவன் சட்டென்று நின்றான். அவன் முகம் சுருங்கியது. காற்றில் ஒரு குமட்டல் நெடி மிதந்து வந்தது. அவன் தன் சட்டையின் நுனியால் மூக்கை பொத்திக் கொண்டான். ஏ, என்னடா அது? அவன் வார்த்தைகள் பாதியிலேயே நின்றன. அவனது நண்பன் பதில் சொல்லவில்லை. அவன் கண்கள் அகல விரிந்து புதரின் அடியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பார்த்தன. அங்கே யாரோ பழைய துணி மூட்டையை வீசி எறிந்தது போல ஒரு உருவம் கிடந்தது. அதன் கோணங்கள் மட்டும் இயல்புக்கு மாறாக இருந்தன. மெல்ல தயக்கத்துடன் அவர்கள் முன்னேறினார்கள். அவர்களது காலணிகள் சொத் என்ற ஒலியுடன் மென்மையான சேற்றில் புதைந்தன. அருகில் செல்லச் செல்ல அந்த நாற்றம் அதிகமாய் குமட்டிக் கொண்டு வந்தது. அருகில் சென்றபோது அந்த உருவம் இப்போது சற்று தெளிவாகத் தெரிந்தது. கிழிந்த சட்டை, ஒரு கை விசித்திரமான கோணத்தில் திருகியிருந்தது. கண்கள் வானத்தை வெறித்தன. வாய் லேசாக திறந்திருந்தது. அது ரிச்சர்ட் மலோனி என்னும் ஒரு ஓட்டுநரின் சிதைந்த உடல். விழுந்திருந்தவனைச் சுற்றி பித்தளையாலான சில பொருட்கள் அந்த வெளிச்சத்தில் மினுமினுத்தன. துப்பாக்கியிலிருந்து வெளிப்பட்ட காலி தோட்டாக்கள், வெடிமருந்தின் மெல்லிய நடி, காற்றில் ஒருவித உலோகச் சுவை. ஒருவன் மற்றொரு நண்பனின் கையை பயத்தால் இறுகப் பற்றிக் கொண்டான். தொலைவில் நெடுஞ்சாலையில் ஒரு லாரி கடந்து செல்லும் சத்தம் கேட்டது. இந்த மரங்களுக்கு நடுவே மரண அமைதி நிலவியது.
இப்போது 1990இன் நடுப்பகுதி. அதே ஒலூசியா கவுண்டியின் ஷெரீஃப் ஆஃபீஸ், புளோரிடா. அந்த அறையின் காற்றில் இரவு முழுவதும் எரியும் டியூப்லைட்டின் மெல்லிய ம் என்ற சத்தமும் மூலையிலிருந்த காஃபி இயந்திரத்தின் சத்தமும் மட்டுமே நிறைத்திருந்தன. டிடெக்டிவ் பாப் கெல்லி சோர்வடைந்த கண்கள் சுவரிலிருந்த பிரம்மாண்டமான புளோரிடா வரைபடத்தின் மீது நிலைத்திருந்தன. அந்த வரைபடம் கிட்டத்தட்ட ஒரு போர்க்களத்தின் வரைபடம் போல இருந்தது. நெடுஞ்சாலையின் மேல் இரத்தத் துளிகளைப் போல சிவப்பு குண்டூசிகள் குத்தப்பட்டிருந்தன. அவரது சக அதிகாரி நாற்காலியில் சாய்ந்தவாறே காகிதக் கோப்பையிலிருந்த காஃபியை உறிஞ்சினார். பாப், எல்லாமே ஒரே டெம்ப்ளேட்டு. தனி ஆளு, நடுத்தர வயசு, காசு இருக்கிறவன், நெடுஞ்சாலையில காணாம போறான். அப்புறம் ஒரு புதருக்குள்ள அழுகி போய் கிடக்கிறான். கெல்லி பதில் பேசவில்லை. அவர் தனது சுருக்கம் இறந்த விரல்களால் மேஜையில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த கோப்புகளை தொட்டார். அதிலிருந்த புகைப்படங்கள், கண்கள் திறந்த நிலையில் உறைந்து போன மனித முகங்கள். எனக்கென்னவோ இது ஒரு கும்பலோட வேலையாத்தான் இருக்கணும் என்றார் அந்த அதிகாரி, தன் குரலிலிருந்த சந்தேகத்தை மறைக்க முடியாமல். கெலி தன் பார்வையை வரைபடத்தின் மீது செலுத்தினார். ஒவ்வொரு குண்டூசியையும் அவர் தொட்டு பார்த்தார். அந்த பிளாஸ்டிக்கின் வளவளப்பான குளிர்ச்சியான ஸ்பரிசம் ஒரு குடும்பத்தின் அழுகுரலாக, ஒரு மனிதனின் கடைசி மூச்சாக அவருக்குள் ஒலித்தது. இல்ல, இது ஒரு கும்பலோட வேலை போல தெரியலையே. ஒருவேளை ஒரு தனி மனிதனோட வேலையோ? ஓநாயோட பாணி, பசிச்சதும் புத்திசாலித்தனத்தோட இரக்கமில்லாம வேட்டையாடுற ஓநாய். அவர் மீண்டும் வரைபடத்தை விரித்து பார்த்தார். அந்த சிவப்பு குண்டூசிகள் நெடுஞ்சாலைகளின் மீது ஒரு கொடூரமான நட்சத்திரக் கூட்டத்தைப் போல தெரிந்தது. இந்த நட்சத்திரங்களுக்கிடையே கண்ணுக்குத் தெரியாமல் கோடு என்கிற ஒரு மெல்லிய நூல். மெல்லிய ஆனால் வலிமையான நூல். அந்த நூலின் ஒரு முனையை பிடித்தால் போதும், இந்த மொத்த சித்திரத்தையும் தன் கைக்குள் கிழித்து விடலாம். ஆனால் அந்த முனையை எங்கே தேடுவது? அவரது விரல்கள் ஒரு சிவப்பு குண்டூசியின் மீது நின்றன. குளிர்ச்சி, வெறுமை, அதுதான் மிச்சமிருந்தது. ஜூலை 4, 1990. அது ஒரு அடகுக்கடை, ஹார்பரோக்ஸ், புளோரிடா. கடையின் கதவை திறந்ததும் டிங் டாங் என்ற மணியோசை உள்ளே. பழைய மர சாமான்களின் வாசனையும் தூசி படிந்த காகிதங்களின் நெடி. ஐலின் உள்ளே வந்தாள். அவள் இறுகப்பற்றி இருந்த கேமரா அவளது வியர்த்த உள்ளங்கைக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அவள் கண்கள் கடையின் அழுக்கு படிந்த ஜன்னலையும் வெளி செல்லும் வாசலையும் மாறி மாறி பார்த்தன. எப்போது வேண்டுமானாலும் ஓடத் தயாராக இருப்பது போல. இது <clears throat> என்று சொல்லிவிட்டு தொண்டையை சிறுமினாள். இத அடகு வைக்கணும். அவளது குரல் அவள் கட்டுப்பாட்டையும் மீறி சற்று அவசரமாக ஒலித்தது. கடைக்காரர் கேமராவை வாங்கினார். அதன் கணத்தை சோதிப்பது போல கையில் ஏந்தினார். லென்ஸை திறந்து மூடும் கிளிக் கிளிக் சத்தம் அந்த அறையின் அமைதியில் உரக்க ஒலித்தது. அவர் ஒரு தொகையை சொல்ல அவள் உடனடியாக தலையசைத்தாள். கடைக்காரருக்கு லேசான சந்தேகம். என்ன, எந்த நெகோசியேஷனுமே பண்ணல?
பரவாயில்ல, வந்த வரைக்கும் லாபம் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே ஒரு ரசீது புத்தகத்தை திறந்தார். காகிதங்கள் புரளும் சத்தம் கேட்டது. அவர் ஒரு பேனாவை அவள் முன் வைத்தார். பிறகு ஒரு சிறிய மைத்திண்டு. அதன் ஈரம் அவள் பெருவிரலை தொட்டது. அவள் காகிதத்தில் விரலை அழுத்திய போது அவளது வாழ்வின் அத்தனை ரேகைகளும் கருப்பு மையால் அங்கே பதிந்தன. அவள் விரலில் ஒட்டியிருந்த அந்த மை ஒரு நீங்காத கரையைப் போல தெரிந்தது. பணத்தாள்களில் மெல்லிய சத்தத்துடன் அவள் அந்த பணத்தை வாங்கிக் கொண்டு திரும்பி பார்க்காமல் வெளியேறினாள். அந்த டிங் டாங் என்ற மணியோசை அவள் வெளியே சென்றதை உறுதி செய்தது. சில நாட்களுக்குப் பிறகு மொலிசியா கவுண்டி ஷெரீப் அலுவலகம் மீண்டும். காஃபியின் கருகிய வாசனை. அந்த டிடெக்டிவ் கணினித் திரையை விரித்து பார்த்துக் கொண்டிருந்தாள். காணாமல் போன ஒருவர் காரிலிருந்து கிடைத்த பொருட்களின் வரிசை எண்கள் கணினியில் ஓடிக்கொண்டிருந்தன. சற்றென்று ஒன்று சிகப்பான வண்ணத்தில் மின்னியது. ஒரு கேமரா ஒரு அடகு கடையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டிடெக்டிவ் தாமதிக்கவில்லை. சின்ன படை அந்த அடகு கடைக்கு விரைந்தது. அங்கே அதே டிங்டாங், அதே தூசி, அதே வாசனை. கடைக்காரர் கொடுத்த அந்த மஞ்சள் நிற மெல்லிய ரசீதை கையில் வாங்கிய போது அந்த டிடெக்டிவ் சுவாசம் ஒரு நொடி நின்றது. அதன் மூலையில் அந்த கைரேகை, அந்த கருப்பு சுழல் மை, ஒரு அடையாளம். அந்த காகிதத்திலிருந்து வெடிமருந்தின் மெல்லிய நெடி அடிப்பது போல அவருக்கு தோன்றியது. அதில் ஒரு பெரும் வன்முறை புதைந்திருப்பதை உணர்ந்தார். தன் கண்ணுக்கு அருகில் கொண்டு வந்து அதன் பெயரை படித்தார். ஐலின் கரோல் வார்னஸ். இத்தனை நாட்களாக அவர்களை தூங்க விடாமல் செய்த அந்த மாயாவி ஆணல்ல, ஒரு பெண். இப்போது ஒரு கைரேகையாகவும் ஒரு பெயராகவும் அவர்கள் கையில் சிக்கியிருந்தாள். இல்லை இல்லை, சிக்கவிருந்தாள். டிடெக்டிவ் உற்சாகமானார். அந்த சாலையோர விடுதியின் மேஜையின் மேலிருந்த மஞ்சள் நிற விளக்கிலிருந்து மங்கலான வெளிச்சம் அவள் முகத்தில் ஒரு பாதியில் விழுந்து இன்னொரு பாதியை இருட்டில் மறைத்தது. அவள் காஃபி கோப்பையை உயர்த்தினாள். பீங்கானின் சூடு அவள் விரல்களை சுட்டபடி ஒரு மிடறு குடித்தாள். காஃபியின் கசப்பு அவள் நாவின் பின்புறத்தில் ஒட்டிக்கொண்டது. முகத்தை ரசிப்போடு சுளித்தாள். ஜன்னலுக்கு வெளியே ஒரு ராட்சச லாரி கர்ஜித்து தரையை அதிரவிட்டுச் சென்றது. அதன் முகப்பு விளக்குகள் அறையின் சுவரில் ஒரு மின்னலைப் போல பாய்ந்து மறைந்தன. அந்த அதிர்வு, அந்த ஓசை அவள் கண்களை மூடச் செய்தது. அவளின் நினைவுகள் பின்னோக்கிச் செல்லத் தொடங்கின. அவளது மிஷிகன் வாழ்க்கையை அசைபோட ஆரம்பித்தாள். ஒரு அழுக்கான அறையின் மூலையில் கந்தனால போர்வையால் தன்னை மூடிக்கொண்டு சுருண்டு படுத்திருந்தாள். அந்த போர்வையில் நூல் இழைகள் அவள் கன்னத்தை குத்தின. காற்றில் சாராயத்தின் புளித்த நெடியும் அவள் தாத்தாவின் கோபமான குரல்களும் நிறைந்திருந்தன. அந்த வார்த்தைகள் காதுக்குள் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது போல இருந்தன. பசியால் அவளது வயிறு முறுக்கிக் கொண்டு வலித்தது. வாயில் கண்ணீரில் உப்புச்சுவை தவிர வேறு எதுவுமில்லை. அவள் சிறுவயது வாழ்க்கை தொடர்ச்சியான கொடுமைகளாலும் மனக்காயங்களாலும் உருவானது. 4 வயதில் தாயால் கைவிடப்பட்டாள்.
குடிகார வன்முறையான தாத்தா பாட்டியால் வளர்க்கப்பட்டாள். அவரது தாத்தாவால் பாலியல் துன்புறுத்தலுக்கும் கொடூரமான தாக்குதலுக்கும் ஆளானாள். உணவு போன்ற அத்தியாவசிய, சிகரெட் என்ற அனாவசிய தேவைகளுக்காக தனது 11வது வயதிலேயே பாலியல் உறவில் ஈடுபடத் தொடங்கினாள். 14 வயதில் கர்ப்பமாகி பிறந்த குழந்தையை தத்து கொடுத்த பின் அவளது தாத்தா வீட்டிற்கு மீண்டும் விரட்டியடிக்கப்பட்டாள். இதனால் 15 வயதிலேயே வீடில்லாமல் சொந்த காலில் நிற்க வேண்டிய சூழல், பாலியல் தொழில் மூலம் வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டாள். இந்த கொடூரமான கடந்த காலம் அவளை மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்ட, கணிக்க முடியாத கோபம் கொண்ட நிதானமற்ற ஒரு பெண்ணாக மாற்றியது. ஆம், போலீஸ் தேடிக்கொண்டிருந்த அந்த சீரியல் கில்லர் அவளே. இவள் மற்ற சீரியல் கில்லர்களைப் போல திட்டமிட்டு நிதானமாக செயல்படும் ஒரு கொலையாளி அல்ல. அவளது கொலைகள் வெடித்துச் சிதறும் வன்முறைச் செயல்களாக இருந்தன. தன்னிடம் தவறாக நடக்க முயன்றதாக அவள் நம்பிய ஆண்களுக்கு எதிராக அவள் நடத்தும் வன்முறை இது என்று நம்பினாள். சுருக்கமாக, ஐலின் ஒரு காம்ப்ளிகேட்டட் பர்சனாலிட்டி. வாழ்நாள் முழுவதும் வலியால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அந்த வலியை கொடூரமான வன்முறையாக வெளிப்படுத்தி ஒரு சீரியல் கில்லராக மாறியிருந்தாள். திடீரென யாரோ ஒருவரின் இருமல் சத்தம். நிகழ்காலத்துக்கு திரும்பினாள். நிமிர்ந்தாள். அவளது கண்கள் வேட்டைக்கு தயாராகும் ஒரு மிருகத்தின் கண்களைப் போல மாறின. அவளது வலது கை அவள் அறியாமலேயே அவள் மடியில் இருந்த பழைய தோல் பையை நோக்கிச் சென்றது. விரல்கள் மெதுவாக உள்ளே நழுவி ஒரு உலோகத்தின் வடிவத்தை தொட்டன. அந்த ஸ்பரிசம், அது அவளது காஃபி கோப்பையின் சூட்டை விட ஆறுதலாக இருந்தது. அதுதான் அவளது புதிய துணை, அவளது ஒரே பாதுகாப்பு. அவள் கண்களை மூடிக்கொண்ட போது கேட்ட லாரியின் சத்தம் இப்போது அவளுக்கு ஒரு வாய்ப்பின் சத்தமாக ஒலித்தது. இன்னொரு இரவு, இன்னொரு நெடுஞ்சாலை, மற்றும் ஒரு வேட்டை. இது ஜனவரி 9, 1991. The last resort bar, Port Orange, Florida. அந்த மதுபான விடுதியில் வியர்வையின் நாற்றமும் மலிவான பீரின் நெடியும் சிகரெட் புகையும் கலந்திருந்தது. ராக் இசை காதை பிளந்தது. ஐலின் ஒரு மூலையில் அமர்ந்து பீர் குடித்துக் கொண்டிருந்தாள். கண்களில் குளிர்ச்சி அவள் உதடுகளை தொட்டது. திடீரென இசையின் சத்தம் குறைந்தது. கதவு வேகமாக திறக்கப்பட்டது. சீருடையிலும் மஃப்டியிலும் ஏராளமான போலீசார் உள்ளே நுழைந்தனர். பார்வையும் ஐலின் மீது திரும்பியது. அவள் கையில் இருந்த பீர்க்குவளை நழுவி டங் என்ற சத்தத்தோடு தரையில் விழுந்து நொறுங்கியது. பியர் அவள் கால்களை நனைத்தது. ஒரு அதிகாரி அவளை நெருங்கினார். ஐலின் வார்னஸ். அவள் நிமிர்ந்து பார்த்தாள். அவளது முகத்தில் இருந்த அத்தனை உணர்ச்சிகளும் மறைந்து ஒருவித இறுக்கம் குடியேறியது. வேட்டை முடிந்துவிட்டது என்பதை அவள் உணர்ந்தாள். கைவிலங்கின் உலோகக் குளிர்ச்சி அவளது மணிக்கட்டில் பட்டபோது அவள் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. நெடுஞ்சாலைகளின் ஓநாய் கடைசியாக ஒரு கூண்டுக்குள் சிக்கியிருந்தது.
ஜனவரி 16, 1991, வொலூசியா கவுண்டி காவல்துறை விசாரணை அறை. அந்த விசாரணை அறையின் காற்று சலவை செய்த துணிகளின் ரசாயன வாசனையுடன் நிறைந்திருந்தது. அறையின் மூலையிலிருந்த ஏர் கண்டிஷனர் ஒரு சீரான தாழ்வான ஒலியை எழுப்பிக் கொண்டிருந்தது. மேலே இருந்த டியூப்லைட்டின் வெளிச்சம் மேஜையின் உலோகப் பரப்பில் பட்டு கண்களை கூசச் செய்தது. ஐலின் அந்த மேஜையின் முன் அமர்ந்திருந்தாள். அவள் கைகள் மேஜைக்கு கீழே இறுக பிணைக்கப்பட்டிருந்தது. அவளது விரல் முட்டிகள் வெளுத்துப் போயிருந்தன. எனக்கு ஒன்றும் தெரியாது என்றாள் அவள். அவளது குரல் ஒரு உடைந்த கண்ணாடியைப் போல கூர்மையாகவும் சிதறியும் ஒலித்தது. அந்த டிடெக்டிவ் மேஜையின் மீதிருந்த மஞ்சள் நிற காகிதத்தை மெதுவாகத் தள்ளினார். அது சறுக்கிக் கொண்டு முன் அவள் வந்து நின்றது. அந்த காகிதத்தில் அவளுடைய பெருவிரல் ரேகை. ஐலீன் அதை ஒரு நொடி பார்த்துவிட்டு டிடெக்டிவின் கண்களை பார்த்தாள். இன்னொரு டிடெக்டிவ் ஒரு ஃபைலை அவள் முன் வைத்தார். அதிலிருந்த புகைப்படம் ஒன்று வெளியே தெரிந்தது. கேமரா. ஆமா, இதை வித்தது யார் ஐலின்? அவரின் குரல் மென்மையாக, ஆனால் கத்தியை விட கூர்மையாக கேட்டது. ஐலின் கண்களை இறுக மூடினாள். அவளது தொண்டை வறண்டு நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டிக்கொண்டது. அவள் தோள்கள் மெல்ல சரிந்தன. இத்தனை நாட்களாக அவள் கட்டியிருந்த கோட்டையின் சுவர்கள் ஒவ்வொரு செங்கலாக இடிந்து விழுவதை அவளால் உணர முடிந்தது. நீண்ட நடுக்கமான மூச்சை உள்ளிழுத்தாள். அந்த அறையின் ஏசி காற்று அவள் நுரையீரலைச் சுட்டது. அவள் உதடுகள் பிரிந்தன. ஆனால் வார்த்தைகளுக்கு பதிலாக ஒரு அடக்கப்பட்ட அழுகையின் சத்தம் முதலில் வெளிவந்தது. பிறகு அவளது குரல் மழையில் நனைந்த காகிதம் போல நனைந்து கிழிந்து ஒலித்தது. அவன் என்ன தாக்குனா? வாக்குமூலம் மெல்ல மெல்ல வெளிவந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கொலையின் கதையை சொன்னது. அறையில் இருந்த மைக்ரோஃபோன் அவளது குரலை துல்லியமாக பதிவு செய்தது. இந்த வாக்குமூலத்துடன் புளோரிடா நெடுஞ்சாலையில் அலைந்து திரிந்த மாயாவின் வேட்டை முழுமையடைந்தது. அந்த அறையில் உறைந்த அமைதிக்குள் அவளது குரல் உடைந்து ஒலித்த அதே நொடியில் வெளியே ஒரு யுத்தமே நடந்து கொண்டிருந்தது. கிளிக் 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 நூற்றுக்கணக்கான கேமராக்களின் ஷட்டர் சத்தம் ஒரு வெட்டுக்கிளியின் கூட்டத்தில் இடைவிடாத இரைச்சலைப் போல கேட்டது. ரிப்போர்ட்டர்கள் ஒருவரை ஒருவர் இடித்து தள்ளிக்கொண்டு ஒரு நல்ல கோணத்திற்காக காத்திருந்தனர். உள்ளே ஐலீனின் சூடான கண்ணீர் துளிகள் குளிர்ந்த உலோக மேஜையின் மீது விழுந்து சிதறின. அவள் கன்னத்தில் விழுந்த கண்ணீரின் உப்புச்சுவையை அவள் உணர்ந்தாள். நான் சாகப்போறேன்னு நினைச்சேன், அதான் சுட்டேன். உள்ளே ஒரு சிதைத்த பெண் தன் உண்மையை சொல்லிக் கொண்டிருந்தாள். வெளியே அவளின் கதையை அச்சடிக்க பத்திரிகையாளர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். அக்டோபர் 9, 2002. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்குப் பிறகு புளோரிடா மாநில சிறைச்சாலை மரண தண்டனை நிறைவேற்றும் அறை. நீதிமன்ற அறையில் மரசாமான்களின் வாசம் நிறைந்திருந்தது. நீதிபதியின் சுத்தியல் மேஜையில் பட்ட டொக் டொக் என்ற சத்தம் அறையின் கனத்த மௌனத்தை கலைத்தது.
ஐலின் வோர்னஸ் மரண தண்டனை கைதிக்கான ஆரஞ்சு நிற உடையில் நின்றாள். அவள் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட போதும் அவள் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போது அவள் மரண தண்டனை நிறைவேற்றும் அறையில் இருந்தாள். அங்கே மருந்துகளின் ரசாயன வாசம் மட்டும். அவளை படுக்கை அறையில் கிடத்தினர். அவள் கடைசி வார்த்தைகளாக, நான் மீண்டும் வருவேன் என்றாள் சுருக்கமாக. விஷ ஊசி அவளது நரம்புகளுக்குள் செலுத்தப்பட்டது. அவளது உடல் ஒருமுறை இறுகி பின் தளர்ந்தது. அவளது கண்கள் நிலைக்குத்து நின்றன. நெடுஞ்சாலைகளில் ஆண்களை வேட்டையாடிய அந்த மூச்சு கடைசியாக நின்றது. ஆனால் அவளது கதை, துன்பம், கோபம், வன்முறை மற்றும் சோகம் நிறைந்த அந்த கதை இன்னும் பல கேள்விகளோடு நிறைந்திருக்கிறது. இந்த உண்மை ஸ்டோரி ரொம்ப ஷார்ட்டாக வந்துருச்சு. Still hope you like it. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். Until then, bye.